Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாட்டில் திமுக பாஜகவோடு நெருக்கம் காட்டுகிறது அப்படின்னு ஒரு விமர்சனம் சமீப நாட்களாக எல்லாம் தொடங்கி இருக்கிறது. இப்போது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய அந்த உருவப்படம் பதித்த நாணயத்தை வந்து ராஜ்நாத் சிங் வெளியிடுறாரு. ஆளுநருடனான திமுக அரசுடைய நெருக்கம், அண்ணாமலைக்கே முதல்வர் டைரக்டாக ஃபோன் அடித்து கூப்பிடுறாரு, ஒரு இணக்கம் காட்டுறாருன்னு ஒரு விமர்சனம். அதிமுகவை சார்ந்த ஜெயக்குமார் சொல்கிறாரு, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ள உறவு இருக்கிறதுன்னு அவர் ஒரு வெளிப்படையான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. இந்த திடீர் திமுக பாஜக பாசம்னு எல்லாரும் ஒரு பரவலாக பேசுகிறாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக இதெல்லாம் தவிர்த்திருந்தால் இன்னும் நன்றாக இருக்குன்ற மாதிரி நான் பார்க்குறேன். உதாரணத்துக்கு வந்து கவர்னர் அலுவலகம் வந்து நாங்கள் செல்ல மாட்டோம், நாங்கள் போன முறையே ஒரு வாட்டி போகல. காரணத்துக்கு வந்து நீட்டு போன்ற தேர்வுகளுக்கு வந்து நாங்கள் வந்து அதை எதிர்த்து ஒரு சட்டமன்றத்தில் மசோதா போட்டால் ஐயா கவர்னர் RN Ravi அவர்கள் அதற்கு கையெழுத்து போட மாட்டேன்றாரு, அதற்கு வந்து ஒப்புதல் தரலை அப்படின்ற மாதிரி சில பல பிரச்சனைகள்லாம் சொல்லப்பட்டது. அதன் காரணமாக நாங்கள் போகலன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த நிலைப்பாட்டிலேருந்து கொஞ்சம் இறங்கி கவர்னர் அலுவலகம் போய் கவர்னர் கொடுத்த அந்த விருந்தில் வந்து பங்கு பெற்று, அதுவும் ஒரு யாரோ அரசாங்க சார்பாக இருந்தால் போயிருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ ஐயா மனோ தங்கராஜ் இருக்கிறாங்க, இல்லை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இருக்காங்க, இல்லை தங்கம் தென்னரசு இருக்கிறார், அந்த மாதிரி யாரோ ஒரு 2 பேர் போயிட்டு கூட அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு அரசு வந்து போச்சு, திமுக கட்சி வரல அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு போயிருக்கும். பட் ஆனால் என்னென்னா முதலமைச்சர் போகிறாரு,
இல்லை அரசு சார்பாக முதலமைச்சர் போனால் தவறு இல்லை.
இல்லை அரசு சார்பாக முதலமைச்சர் தான் போகணுன்ட்டு இல்லை, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட நீங்கள் அனுப்பலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சட்டமன்ற உறுப்பினர் அனுப்பலாம், இல்லை வேறு எதனா அமைச்சர்கள் அனுப்பலாம், இல்லை மேயரை கூட அனுப்பலாம், சென்னை மையமாக வைத்திருக்க காரணத்தினால். அது மாதிரி ஒரு வேறு ஒரு சில வாய்ப்புகள்லாம் இருந்தது. பட் அவங்க வந்து முதலமைச்சரே போகணுன்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. சரி போனாங்க, வந்தாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போது ஐயா ராஜ்நாத் சிங்கை வைத்து அந்த கலைஞர் அவர்களோட அந்த நாணயம் வந்து வெளியிடப்படுன்ற மாதிரி ஒரு செய்திகள் வருது. ராஜ்நாத் சிங்கை பொறுத்தவரையிலும் சரி, வெங்கையா நாயுடு அவர்களை பொறுத்தவரையிலும் சரி, அதே மாதிரி ஓரளவுக்கு வந்து நிதின் கட்கரி, இவர்கள் எல்லாமே வந்து அரசியல் சார்ந்து அதுக்கப்புறமா அரசியல் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா பழகக்கூடியவர்கள், நன்றாக பழகக்கூடியவர்கள். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திமுக ராஜ்யசபா மெம்பர்ஸோடவும் திமுக லோக்சபா மெம்பர்ஸோடவுமே நன்கு பேசக்கூடிய தன்மைப்படுத்துவர்கள். இப்போ amitshah அவர்கள் போன்றவோ இல்லை மோடிஜி அவர்கள் போன்றவோ அந்த ஒரு நட்பை கூட வந்து பரிமாறிக்க காட்டிக்க மாட்டாங்க அவங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை, அந்த மாதிரி பழகக்கூடியவர் தான் ராஜ்நாத் சிங் ஆகட்டும் அந்த மாதிரி. ஸோ அதனால் இவங்க என்ன நினச்சிருப்பாங்க, மேபி ஒரு யூனியன் மினிஸ்டரை வச்சு இது ரிலீஸ் பண்ணால் நல்லா இருந்திருக்கும்னு நினச்சிருப்பாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, கலைஞர் அவர்களோட ஒரு விழா இல்லை சிறப்பு அப்படின்னும் போது கலைஞர்களுக்கு எப்பயுமே வந்து ரொம்ப பிடிச்சது அவரோட தொண்டர்கள் தான். அதாவது என்ன சொல்கிறதுனா, அவர் வந்து ஒரு ஒரு பேச ஆரம்பிக்கிறது முன்னாடி இந்த உடன்பிறப்புன்ற அந்த வார்த்தை சொன்னாலுமே வந்து அந்த ஒரு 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 நிமிஷம் 1.5 நிமிஷம் ஆகும் அந்த கை தட்டி அந்த விசில் அடங்குற வேலைக்கு. அதுக்கப்புறம் என் உயிரினும் மேலான அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு கேப் விடுவார். கேப் விட்டால் திருப்பி மறுபடியும் ஒரு ஒரு 1.5 நிமிஷத்துக்கு ஆரவாரமாக இருக்கும். அந்த மாதிரி எவ்வளோ லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு 100 தொண்டர்களை வச்சு கூட அது விழாவை சிறப்பாக பண்ணியிருக்கலாம். அதாவது ஒரு அமைச்சர் வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த அமைச்சர் வேறு ஒரு கட்சியிலேருந்து அவர் ஒரு கொள்கையை பேசி அவர் கண்டிப்பாக ஐயா ராஜ்நாத் சிங் வந்து இப்போ நம்ம தலைவர் கலைஞர் அவர்களை பாராட்டி தான் பேச போகிறார், முதலமைச்சரை பாராட்டி தான் பேச போகிறார். அந்த இடத்துல வந்துட்டு அவர் நாகரிகம் தெரியும், எப்படி நடந்துக்கணும்னு தெரியும். பட் இப்போ இது ஒரு ஒரு விமர்சனமாக இருக்குல்ல. இப்போது ஐயா ஜெயக்குமார் கேட்குற கேள்வி தப்பு இல்லைல்ல.
rahulgandhi ஏன் அழைக்கலன்னு கூட கேட்குறாங்க.
rahulgandhi ஏன் அழைக்கல? நானே கேட்குறேன்னா, rahulgandhi உங்களை அண்ணன் கூப்பிட்றாரு சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாரு, நான் வந்து யாரையும் அண்ணன் கூப்பிட்றதில்ல, நான் வந்து ஒரு சிலரை தான் சொல்லுவேன், அதுலேயும் உங்களை குறிப்பாக நான் அண்ணன் கூப்பிட்றேன்னா அதுக்கு வந்து அர்த்தம் இருக்குது. அதே மாதிரி கோயம்புத்தூரில் அது ஒரு ஸ்கூல் பையன் மாதிரி குழந்த மாதிரி மிட்டாய் கடைக்கு ஓடி போய் மிட்டாய் வாங்கிட்டு வந்து கொடுத்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்து முதல்வர்கிட்ட நட்பு பாராட்டுறாரு. ஸோ அப்படி ஒரு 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 நல்ல மனிதர், ஒரு தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர், இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எதிர்கட்சி தலைவர், அப்போது congress கட்சி மாதிரி ஒரு ஒரு சீனியர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஏன் rahulgandhiயை விட வேறு யார் ஃபிட்டிங்காக வேணும்னு எனக்கு தெரியல. அதாவது கலைஞர் அவர்களை பற்றி rahulgandhiயை விட ராஜ்நாத் சிங் கூடுதலாக ஒரு சில விஷயங்கள் நினைவு கூறலாம், ஏன்னா அவருக்கு வந்து அனுபவம் ஜாஸ்தி, அதெல்லாம் இருக்குது. பட் ராஜ்நாத் சிங் கூடவே rahulgandhi இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏன் rahulgandhi Rajnath சிங்கும் சேர்ந்து திறந்து வச்சிருந்தா கூட அது வந்து ஒரு ஒரு முன் உதாரணமாக இருந்திருக்கும். ஒரு நாட்டினுடைய ஒரு முக்கிய அமைச்சரும் இந்த நாட்டினுடைய ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவரும் சேர்ந்து ஒரு 5 முறை முதலமைச்சராக இருந்தவரோட ஒரு ஒரு நினைவு கூறுற வகையில் ஒரு சில விஷயங்களை திறந்து வைக்கிறாங்கன்னும் போது அது இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். பட்டு இவங்களுக்கு சம்டைம்ஸ் நம்ம கையில் இருக்கிறதுனுடைய வேல்யூ நமக்கு தெரியாது. அந்த மாதிரி rahulgandhiயோட வேல்யூ வந்து அவங்களுக்கு போதிய அளவுக்கு தெரியலையா அப்படின்றதான் கேள்வி. இதை எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கேட்டுட்டும் இன்னும் திமுக வந்து அதில் அமைதி காக்கிறதுன்றது அது எப்படி புரிஞ்சுக்கிறது எனக்கு தெரியல. Rahulgandhi is more a fitting person. ஏன்னா திமுகன்ற கட்சிக்கோ congress கட்சிக்கோ ஒரு கூட்டணியில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சி 100% எதிர்க்கணும் அப்படின்றதுல rahulgandhi ரொம்ப தீர்க்கமாக இருக்கார். அப்போ அந்த மாதிரி நபர் தானே நம்மளோட விழாக்களுக்கோ இல்லை நம்மளோட ஒரு கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கோ இல்லை அரசாங்கம் சார்ந்த நிகழ்ச்சிக்கோ வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க முடியும். இப்போது rahulgandhi இன்றைக்கி LOP, leader of the opposition. இப்போ தமிழகத்தில் ஒரு பெரிய திட்டம், ஒரு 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 5000 கோடிக்கு செலவுக்கு கட்டட வேலைங்களுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. இப்போ நீங்கள் rahulgandhiயை கூப்பிட்டு அவரை வந்து சீஃப் கெஸ்ட்டாக போட்டு அந்த நிகழ்ச்சி நடத்துனீங்கன்னா உங்களை யாரும் கேட்க போகிறது கிடையாது. அரசு விழா, தமிழக அரசு விழா, முதலமைச்சர் நான் சொல்கிறேன் சொல்லிட்டு அந்த இடத்துல ஏதோ வருங்கால பிரதமர் வந்திருக்கிறாரு உங்களுக்காக, பிரதமர் வந்து இப்போது வருங்கால பிரதமர் இவர் தான் பார்த்துக்கோங்க அப்படின்னு தமிழகத்தில் பேசும்போது எதிரில் இருக்கிறோட அந்த தொண்டர்களோடவோ இல்லை மக்களோட அந்த உணர்வு ஆரவாரம் எப்படி இருக்கும்? இப்போ ராஜ்நாத் சிங் வந்துட்டு ஏதோ வருகிறார் ராஜ்நாத் சிங்னும் போது அங்கன்னா ஒரு பெரிய எழுச்சி இருக்குமா? இல்லை திமுக தொண்டர்கள்லாம் அப்படி கைத்தட்டி அப்படி பயங்கரமாக ஆரவாரமாக? அதே rahulgandhi இருந்தால் வேறு. அதாவது நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட தேவைகள் நமக்கு உண்டானவை, நம்மளோட நட்புன்றதை தாண்டி அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிற மற்றவங்க அதை எப்படி பார்ப்பாங்க, இது என்ன மாதிரி ஒரு செய்தியை நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும், இது நம்ம தொண்டர்களையும் காங்கிரஸ்காரர்களையும் இங்கே இருக்கிற பொதுமக்களையும் அதிகமாக வாக்கு போட்டுருக்குறாங்க. அவர் பிரதமர் ஆகலை, rahulgandhi பிரதமர் ஆகலை. ஆனால் rahulgandhi பிரதமராக வேண்டும்னு 40 பாராளுமன்ற தேர்தல் தொகுதியிலையும் திமுக கூட்டணிக்கு அமோக வெற்றி கொடுத்தாங்க. இப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க பார்க்கும்போது, அவர் என்ன எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் ஒரு பிரதமர் எப்படி வருவாரோ, ஒரு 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 அமைச்சர், அதான் எதிர்கட்சி தலைவர் பதவி என்பது ஒரு கேபினட் ரேங்க் அந்தஸ்து. ராஜ்நாத் சிங்க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அதே அந்தஸ்து தான் rahulgandhiக்கும் இருக்குது. அப்போ கூட்டணி கட்சி தலைவர்களை வந்து நீங்களே வந்து அந்த முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னும்பொழுது ஐயா ஜெயக்குமார் போன்றவர்கள் கேட்கிற கேள்வி நியாயம்தான். ஜெயக்குமார் அவர்கள் கேட்ட கேள்வி கரெக்டு. ஏன்னா அதையே நம்ம அப்படி பார்க்குறோன்னா rahulgandhi அவர்களை இந்த தமிழக மக்கள் வந்து நன்றாக நேசிக்கிறார்கள். 2014லேயும் ஓட்டு போட்டாங்க, 2019லேயும் போட்டாங்க, 2024லையும் போட்டாங்க. rahulgandhi பிரதமர் ஆக மாட்டாரா, பிரதமராக வரமாட்டாரா அப்படின்ற அந்த ஏக்கம் தமிழர்களுக்கு இருக்குது. அப்போது அதன் அடிப்படையில் நீங்கள் rahulgandhiயை கூப்பிட்டு ஒரு சிறப்பு விருந்தினராக, அதுவும் முதலமைச்சரோட சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கூப்பிட்டு அவரை வந்து ஒரு ஒரு முக்கிய நிகழ்ச்சிக்கு தலைவராக போட்டு இல்லை கதாநாயகராக காட்டியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பேரும் பெருமையும் புகழும் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களை சாரும். ஒருவேளை ஏன்னா rahulgandhi பிரதமர் ஆகிறது கிட்டத்தட்ட வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஒரு பத்திரிகையாளராக இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காக ஒரு நாள் அவர் பிரைம் மினிஸ்டராக உட்கார போகிறார். அப்போது அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகும்போது அவர் அப்போ பேசுவார், அடுத்த முறை தமிழகத்துக்கு வரும்போது, நான் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோதே இந்த மாநிலத்துக்கு வந்து நிறைய விஷயங்களை தொடங்கி வச்சேன், அன்றைய முதலமைச்சரோட நாணயத்தை வெளியிட்டேன், அன்னைக்கு ஒரு 5000 கோடிக்கு திட்டத்தை பண்ணேன், எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதே என்னை பிரதமர் மாதிரி நடத்தின ஒரு மண் தமிழக மண், இந்த தமிழக நாட்டையும் தமிழ் மக்களையும் நான் மறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசமாக பேசலாம். அதனால் அதிகமான திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வரலாம். அதாவதுங்க பதவின்றது வரும் போகும், நம்மளோட அரசியல் தன்மை எப்படி இருக்குன்றது ஒரு ஒரு முக்கியமானது. இப்போ ஐயா ராஜா சிங் வர போகிறாரு, திறந்து வச்சுட்டு அதோட அப்படியே பேசிட்டு அப்படியே கிளம்பிடுவார். இப்போ இதே rahulgandhi வராருன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரர்களுக்கு ஒரு வாய்ப்பு போய் பேசுகிறதுக்கு, அடுத்த வியூகங்கள் என்ன அமைக்கணும், இந்திய கூட்டணி எப்படி பலப்படுத்தணும், அப்போ இன்னும் அந்த நட்பு, அந்த எதிர்கட்சியினுடைய அந்த பந்தம் என்பது இன்னும் அதிகமாகும். அதனால தான் நம்ம அந்த rahulgandhi அவர்களை கூப்பிடாம, மேபி இதுக்கப்புறம் கூப்பிடுவாங்களான்னு தெரியல. But first main candidate, first chief கெஸ்ட்டாக rahulgandhi தான். அதுக்கப்புறம் கெஸ்ட் ஆஃப் ஆனர் அவர், இவர், ஸ்பெஷல் இன்வைட்டேஷன், நீங்கள் யாரை வேணால் கூப்பிட்டுக்கோங்க.
ஆனால் rahulgandhiயை வந்து அவர்கள் வந்து அந்த அவர் பிரதமர், அதாவது ஃப்யூச்சர் பிரைம் மினிஸ்டரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற மாதிரி அந்த சிந்தனை ஓட்டத்திலிருந்து rahulgandhi அப்ரோச் பண்ண
இப்போ 2026க்கான தேர்தல் முன்னெடுப்புகளை தமிழ்நாட்டில் 2 திராவிட கட்சிகளுமே தொடங்கிட்டாங்க. ஒரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சரியாக நடக்கலைன்னா யாரெல்லாம் பார்க்க மாட்டேன், உடனே பதவி பறிக்கப்படும்னு முதலமைச்சர் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. குறிப்பாக 200 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறுவது ஒரு டார்கெட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே திமுக இப்போது சந்திக்கிற விமர்சனங்களை பார்த்தா இப்போ கடந்த முறை ஜெயலலிதா அவர்கள் தனித்து நின்றது போல கூட்டணி கட்சிகள் இல்லாமல் தனித்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவும் அந்த செயலர்கள் கூட்டத்தை நடத்துகிறாங்க. பாஜகவை திமுக எதிர்ப்பதை போல ஒரு வலுவான நிலையில் எதிர்க்கிற மாதிரி தோற்றத்தை காட்டுறாங்க. அவங்களுடைய அறிக்கையிலே அது இருக்குது. இந்த தேர்தல் முன்னெடுப்புகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கரெக்டான நேரத்தில் வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னும் ஒரு 1.5 வருஷம்தான் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஆகஸ்ட்டில் வந்துட்டோம். ஆகஸ்ட்டில் இன்னும் ஒரு 15 நாள் விட்டுருங்க.
19 மாதம் 20 மாதம்.
ஆமாம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வந்து மழைக்காலம். அதே மாதிரி அடுத்த வருஷமும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மழைக்காலம். நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு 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 விஷயத்தை பண்ணுறது கொள்றதுன்னு இருக்காது. ஏன்னா இப்போ வெள்ள பாதிப்பு வருது, இல்லை ஒரு ஊரில் தண்ணி தேங்கியிருக்கு, இல்லை வேறு சில பிரச்சனைகள் வருது அப்படின்னும் போது அரசாங்கத்தோட நோக்கம் வந்து அதை மீது இருக்கும். அப்போ அரசியல் பண்ணுவதோ இல்லை மக்களிடம் போய் வாக்கு கேட்குற நேரம் அது இல்லை. மக்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய நேரம் அது. ஏன்னா நோய் தொற்று வரும், காலரா ஒரு ஊரில் வரும், இந்த மாதிரி சில பல பிரச்சனைகள்லாம் வரும். அப்போது கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்துலேருந்து 6 மாதம் வந்து உங்களுக்கு மழையில் போயிடும். ஒரு 2 மாதத்துலேருந்து 3 மாதம் வந்து தேர்தலில் போயிடும். அப்போ இங்கே ஒரு 5, இங்கே ஒரு 2 இல்லை 3 போட்டிங்கன்னா 8 மாதம் போயிடுச்சுன்னா உங்கள் கையில் இருக்கிறது கரெக்டாக ஒரு வருஷம்தான். அப்போ இந்த ஒரு வருஷம் அப்படின்றது இது வரையிலும் நமக்கு நல்ல பேர் இருக்கா கெட்ட பேராக இருக்கா அப்படின்றத கணக்கெடுக்கணும். அதுக்கப்புறம் கெட்ட பேர் இருக்குது அப்படின்னா எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த திட்டத்தினால இருக்குது, ஏன் இருக்குது, லஞ்ச லாவண்யம் எந்த அளவுக்கு இருக்குது, நாட்டில் வந்துட்டு நம்ம சொந்த கட்சிக்காரர்களால் என்னென்ன பிரச்சனை மக்களுக்கு வந்திருக்கு, அதுவும் சொல்லியிருக்காரு. கவுன்சிலர்கள் போன்றவர்கள்லாம் எதுவும் சரியில்லைன்னா அவங்க மீது வந்து பாரபட்சம் பார்க்காம நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து ஒரு கரெக்டான நேரத்தில் ஒரு கரெக்டான ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு பார்ட்டி மேனுக்கு, ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காரு. பட் இந்த அட்வைஸும் இந்த வார்னிங்கும் இதோடு நிற்காமல் ஒரு சாட்டையை கொஞ்சம் கழட்டி அடித்தார் அப்படின்னா அதனுடைய லாபம், அதனுடைய அந்த நற்பெயர் வந்து திமுகவுக்கு கிடைக்கும். அப்போது நான் பர்ஃபார்மிங்காக யார் யார் இருக்கிறா, யார் யாரெல்லாம் பொது வாழ்க்கையில் விமர்சனத்துக்குள்ளாக இருக்கிறாங்க, யாரெல்லாம் பொதுமக்கள் கிட்ட கிட்ட பேர் வாங்கியிருக்காங்க, அந்த மாதிரி ஆட்களெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக களை எடுத்தாங்க அப்படின்னா இந்த இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, களை எடுத்துகிட்டு வர தேர்தலில் இப்போவே அவங்கள நீங்கள் களை எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அரசியல் இன்னும் நல்லா தீவிரமாக செய்கிறதுக்கு வருவாங்க. அப்போது இந்த மாவட்ட செயலர் கூட்டம் என்பது ஏதோ வந்து அந்த தேர்தல் ஒண்டி கிடையாது, திமுகன்ற அந்த கட்சியை வந்து பலப்படுத்துகிற வேலையிலேருந்து ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது திமுக அந்த பாதையில் போயிட்டுருக்குறாங்க. அதிமுகவும் பார்த்தீங்கன்னா அவங்களும் நாங்களும் சலிச்சவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த பொதுக்குழுவெல்லாம் சாரி இல்லை 200 தொகுதி சாத்தியம் கிடையாதுன்னு அவங்களுக்கே தெரியும்.
200 தொகுதி சாத்தியமா திமுகவுக்கு?
இருந்தாலும் சொல்லும்போது நாளை நமதே 40 நமதேன்னு சொல்கிறது இல்லையா, 234 நாங்கள் படுத்துக்கிட்டே ஜெயிப்போம்னு சொல்கிறது இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் தான். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரே ஒரு அதாவது திமுக ஆட்சிக்கு வருது இல்லை ஆட்சிக்கு திருப்பியும் கூட வரட்டும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. பாஜகவுக்கு மிக மோசமான ஒரு விமர்சனம் இருக்கும் பொழுது பாஜகவுடன் கூட்டணி வைத்து அஇஅதிமுக 60 சட்டமன்ற தேர்தலுக்கு மேலே சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அது ஒரு செய்தி. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை இருந்தது. அதில் ஓபிஎஸ் வந்து இங்கே இருந்தாலும் சசிகலா அவர்கள் டிடிவி பிரிந்து செஞ்சுருந்தாங்க. அப்போ அதனால் சில வாக்குகள் சிதஞ்சுது. அதுவும் இருந்தும் ஜெயிச்சாங்க. 10 வருஷம் ஆட்சியில் இருந்து எதிர்ப்பு, ஊழல் பிரச்சனை, ரெய்டு இதெல்லாம் இருந்தும் 60 சீட்டு ஜெயிச்சாங்க. அப்போது ஒரு மோசமான சூழ்நிலையில் ஆளுகின்ற அரசாக இருந்து மக்கள் விரோத வேலைகளை செய்துவிட்டு மக்களோட எதிர்ப்பை சம்பாதித்து கூட 60 சீட்டு அன்றைக்கி ஜெயிச்சாங்க அப்படின்னா, இன்றைக்கி 2026 ஒருவேளை சினாரியோ மாறல, விஜய் வரல, சீமானுக்கு பெருசாக ஓட்டு வரல, இது வந்து 2 முனை போட்டி தான் இருக்குன்னா திமுகவுக்கு 200 சீட்டு வராது. சரி, அப்போ ஏன் முதலமைச்சர் இப்படி சொல்கிறாரு 200 சீட்டுன்னா? சொல்லி வைப்போம், பயமுத்தி வைப்போம். அந்த பாட்டு வரும் இல்லைங்களா, வேப்ப மரம் உச்சியில் பேய் நின்று ஆடுதுன்னு வீரத்து முளையில கிள்ளி வைப்பாங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காரு, இன்றைக்கி வந்து அந்த இவங்களோட அந்த மாவட்ட செயலர்களோட அந்த போக்கை வந்து கிள்ளி வச்சிருக்கிறார். நீங்கள் வந்து இது இந்த டார்கெட் வரலன்னா நீங்கள்லாம் பாதிக்கப்படுவாங்க பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்மாஸ்டர் எப்படி விரட்டுவாரோ அந்த மாதிரி விரட்டுறதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறார். 200 சாத்தியம் இல்லைன்றது அவங்களுக்கே தெரியும்.
அதிமுகவுடைய நிலைப்பாடு ஏன்னா இப்போ திமுகவை போலவே இப்போ வரும் காலங்களிலும் பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறத உறுதியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய அறிக்கை மூலமாகவே தெரியுது தமிழ்நாட்டுக்கு நிதி வேணும்னு கேட்குறாங்க, பல்வேறு கண்டன தீர்மானங்களை நிறைவேற்றுறாங்க. அவங்களுக்கு இது எப்படி ஆனால் சக்ஸஸ்ஃபுல்
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா அதிமுக வந்து பிரதான எதிர்க்கட்சி. ஒரு நாட்டில் ஜனநாயகத்தில் வந்து bjp எதிர்க்கிறதுக்கு திமுக எவ்வளோ முக்கியமோ அதேமாதிரி திமுகவை எதிர்ப்பதற்கு பாஜக அது அதிமுக ரொம்ப முக்கியம். அப்போது அதிமுகவை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தேய்பிறை தான் ஃபுல்லாக தொடர்ந்து வந்து 9 தேர்தலில் தோற்றுட்டு இப்போ 10வது தேர்தலில் தோல்வி போயிட்டு அப்போ 10 தேர்தல் தோல்வி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பட்டம் வந்துடுன்ற மாதிரிலாம் ஒரு பேசு பொருளாக இருக்குது. இப்போது அதிமுகவில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பிரச்சனைகள் அதிமுக. அதாவது எல்லாம் சொல்கிறாங்க ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா அவர்கள் அதெல்லாம் திருப்பி சேர்த்துட்டா, டிடிவி எல்லாம் திருப்பி சேர்த்துட்டா, அதில் வந்து
இல்லை அது இபிஎஸ் புரிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்கிறாங்களா? அதாவது ஓபிஎஸ் நட்பு, டிடிவி நட்பு, சசிகலா நட்பை விட பாஜக எதிர்ப்பு தான் அதிமுகவை ஆட்சியில் அமர்த்தும் அப்படின்னு ஒரு புரிதல் இருக்குன்னு சொல்கிறாங்களே.
இல்லை, அந்த புரிதல் உண்மை தான், அது ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ் ஃபேக்ட்ஸ் தான் அது, அதில் வந்துட்டு டவுட்டு கிடையாது. ஏன்னா இவர்களெல்லாம் தனியாக போய் நின்றும் ஓட்டு வரலன்றது இந்த லோக்சபா தேர்தலில் ப்ரூவ் ஆயிடுச்சு. ஒரு எம்பி கூட ஜெயிக்கல. அதாவது இதே ஓபி ரவீந்திரநாத் இரட்டை இலையில் நிற்கும் பொழுது ஜெயிக்கிறார். அதே ஓபி ரவீந்திரநாத் எனக்கு இரட்டை இலையெல்லாம் வேணாம், எனக்கு வந்து அதிமுகவோட தயவு வேணாம், எனக்கு அதை விட பெரிய சக்தி நாட்டில் பாஜக ஜி இருக்கிறாங்க, ஜி பார்த்துக்குவார், amitshah ஜி பார்த்துக்குவார், modi ஜி பார்த்துக்குவார், நட்டா ஜி பார்த்துக்குவார் சொல்லிட்டு போய் நின்னார். அங்கே மக்கள்லாம் G G bye bye G அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயிக்க முடியல. சரி, அவர் தான் தோக்குறாரு பார்த்தா தோக்காத எங்கள் ஐயா ஓபிஎஸ் தோக்குறாரு. இதுவரையிலும் எந்த தேர்தலையுமே பொதுவாக தோக்குற ஒரு தோரணைக்கு சொந்தக்காரர் கிடையாது ஓபிஎஸ், அவர் தோக்குறாரு. டிடிவி தினகரன் அவர்களுக்கு வர வேண்டிய வாக்கு கூட வரலன்ற அந்த ஒரு பேசு பொருள். அதாவது தங்கத்தமிழ்ச்செல்வனோட கிராஃப் பாருங்கள் எப்படி எப்படிலாம் மாறுது. அதாவது இங்கேருந்து அங்கே போகிறாரு, யாரெல்லாம் எதிர்த்து யாருக்கெல்லாம் வேலை பார்த்து யாரெல்லாம் வளர்த்து விட்டு கீழே ஒரு தளபதியாக இருந்தாரோ அவரே வந்து அந்த அவர் யார் யாரெல்லாம் அவருக்கு வேண்டப்பட்டவங்களோ அவங்கள தோக்கடிச்சு ஒரு அரசியல் பண்ணுற அளவுக்கு களம் மாறி இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னும் போது அப்போ இபிஎஸ் அவர்கள் நினைக்கிறது பாஜகவோட நம்ம நட்பு பாராட்டினா நமக்கு கட்சியும் போயிடும், ஆட்சி வருதா இல்லையான்றது அப்புறம், முதல்ல கட்சியை காப்பாற்றணுன்ற அந்த நிலைமைக்கு தான் அவர் போயிட்டு யாரெல்லாம் பாஜகவோட நட்போடு இருக்காங்களோ அவங்களெல்லாம் தள்ளி வச்சுட்டு இவருக்கு உண்டான அந்த தனிப்பட்ட அந்த காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவங்களெல்லாம் கட்சியை விட்டு நீக்கி இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காரு. பட்டு இந்த பிரச்சனை என்பது இதுதான் பிரச்சனைன்னு கிடையாது, இதை விட இன்னும் நிறைய பிரச்சனைகள் உள்ளே இருக்குது. உதாரணத்துக்கு 12,524 போஸ்ட் வந்து இருக்குது, ஊராட்சி செயலாளர்கள் போஸ்ட்டு. ஒவ்வொரு ஊராட்சியிலையும் பார்த்திங்கன்னா 4 கிராமத்துலேருந்து 12 கிராமம் இருக்கும். சமீபத்தில் கூட அன்வர் ராஜா அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, யுக்திகளை சொல்லுங்கள், எந்த தேர்தல் வந்து நம்ம எப்படி வெற்றி பெறுறது அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் ஒரு சில கட்சிக்காரர்கள்லாம் பேசி கீசி அவருக்கு ஒரு தரவுகள்லாம் ரெடி பண்ணிட்டு அது விரைவில் வந்து அவர் அவங்க கட்சி பொதுச் செயலாளர்கிட்ட சமர்ப்பிக்க போகிறேன்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மையார் காலத்தில் இந்த ஊராட்சி செயலாளர்கள்லாம் வந்து ரொம்ப வேகமாக இருந்தாங்க. ஒரு 12,000 ஊராட்சி செயலாளர்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு நிகராக வந்து கிளை செயலாளர்கள் இருந்தாங்க. அப்போ ஊரக ஏரியாவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த 12,000 பேர் தான் போயிட்டு வாக்காளர்களை கூட்டு வர்றது பூத்துக்கு, அந்த மக்கள்கிட்ட அதிகமாக பேசுகிறது. அதெல்லாம் வந்து இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, அதிமுகவில் இந்த ஒரு 4-5 வருஷமாக மாவட்ட செயலர்கள்லாம் மாற்றலை. வேலை செஞ்சாலும் மாவட்ட செயலர், வேலை செய்யலைனாலும் மாவட்ட செயலர், ஜெயிச்சாலும் மாவட்ட செயலர், தோத்தாலும் மாவட்ட செயலர். அப்போ மாற்றலை கொள்ளலை. அதனால் இவங்க யாரையும் நிறைய பேர் போடலை. இன்னும் ஒரு சில இடத்துலலாம் வந்துட்டு பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு வேணுன்றவர்களுக்கெல்லாம் வந்து போஸ்டிங் போட்டுட்டாங்கன்னு அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ முதல்ல வந்து இந்த கிளை ரீதியாக ஊரக கிராம ரீதியாக இருக்கக்கூடிய அந்த பொறுப்புகளை திருப்பி போடணும். இல்லை அவங்களுக்கு உண்டான ஒரு தேர்தலை நடத்தி அதில் யார் செல்வாக்காக இருக்கும், மக்கள் செல்வாக்கு யார் இருக்கோ அவங்களுக்கு பதவியை கொடுத்து அதிமுக வந்து அவங்கள வந்து கட்டமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொன்று அதிமுகவில் என்ன இப்போ ஒரு பேசு பொருள் இருக்குன்னா, திமுக வந்து இன்றைக்கி ஆட்சியில் இருக்குது, அமைச்சர்லாம் இருக்காங்க, நிறைய செலவு பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி படைச்சவங்க. அவங்களே வந்து ஒரு மாவட்ட செயலருக்கு 2 சட்டமன்ற தேர்தல் தான் இருக்கணும், 2 சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு மாவட்ட செயலரை அடக்கிடுங்க. அப்போ என்ன ஆகிடுனா, அந்த மாவட்ட செயலர் அவரோட தொகுதியில் ஃபஸ்ட்டு நின்று ஜெயிக்கிறதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுவார். அவருக்கு இன்னும் ஒரே ஒரு தொகுதின்னும் போது அதுக்கும் செலவு பண்ணி தேர்தல் வேலை பார்த்து ஜெயிக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். அப்போ தான் நம்ம அந்த 200 டார்கெட் போக முடியுன்ற மாதிரி அவங்க பயணம் பண்ணுறாங்க. அப்போது அவங்க அந்த மாதிரி போகும்போது இந்த சைடு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதிமுகவில் இப்போ உதாரணத்துக்கு எஸ்பி வேலுமணி இருக்கார். போன தேர்தலில் வந்து அவர் சட்டமன்ற தேர்தலில் மாவட்ட செயலராக எல்லா இடமும் ஜெயித்தார், கோயம்புத்தூர் ஃபுல்லாகவே ஜெயித்தார். ஐயா எடப்பாடி பழனிசாமியை விட இன்னும் பெட்டராக இருந்தது அவரோட பர்ஃபார்மன்ஸ். ஆனால் பாராளுமன்ற தேர்தலோ இல்லை இடைத்தேர்தலில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட்டுக்கும் இந்த ரிசல்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் கோயம்புத்தூர்லேயே அதிமுகவோட நிலைமை வந்து இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாஜக வந்து அதிகமான ஓட்டு வாங்கி அண்ணாமலை ஜெயிக்கல, அது வேறு விஷயம். பட் எப்படி அவ்வளோ ஓட்டு அங்கே வந்தது? அது அதிமுக ஓட்டு தானே. இப்போ பாஜக என்பது என்ன? திமுக எதிர்ப்பு. அப்போ அதிமுக என்ன? அதுவும் திமுக எதிர்ப்பு. அப்போ திமுக எதிர்ப்பு அதிமுக பண்ணியும் கூட பாஜகவுக்கு அவ்வளோ ஒரு லட்சம் ஓட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வாதத்துக்கு. அப்போ அந்த 1 லட்சம் ஓட்டு அதிமுக தானே போயிடும். அப்போ அந்த பிளவாக இருக்குல்ல ஓட்டு, இது கொங்குல நடந்திருக்கு. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அதே மாதிரி விழுப்புரம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7, 6 சட்டமன்ற தொகுதி ஒரு மாவட்ட செயலர் கீழே இருக்குது. அப்போ எதுக்கு வந்து ஒரு சில இடத்துலலாம் வந்து அதே மாதிரி சேலம் அங்கேயும் பார்த்தீங்கன்னா அதிகமான சட்டமன்ற தொகுதி வந்து ஒரே மாவட்ட செயலர்கிட்ட வருது. அப்போது இங்கேயுமே வந்து திமுக மாதிரி 2 எம்எல்ஏக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி, இல்லை அதிகபட்சம் 3. இப்போ ஒரு சிறப்பான இப்போ தங்கமணி வேலுமணிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கெப்பாசிட்டி ஜாஸ்தி. அப்போ அவங்களுக்கெல்லாம் மேபி 3 சட்டமன்ற தொகுதி. அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் செட்டப் வந்து அதிமுகவுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை அவங்க நிறைய பேர் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கோரிக்கையை வந்து காது கொடுத்து கேட்கல. அந்த கோரிக்கையை நிலுவையில் இருக்குது. என்ன பிரச்சனைனா அதிமுகவில் பொழுதுக்கும் வந்து சசிகலா இணைஞ்சு விடுவாரா, ஓபிஎஸ் திருப்பி வந்துடுவாரா, bjpயோட உங்கள் கூட்டணி போமா அப்படின்னு இருக்கிறதுனால அந்த பஞ்சாயத்து பெருசாக போயிட்டு இருக்கிறதுனால கீழே கட்சியில் தொண்டர்களுக்கோட தேவை, அவங்களுக்கு உண்டான அந்த தேர்தல், கிளைக்கழக பொறுப்பு, நகராட்சிகள் நல்லா நடக்குதா, இல்லை நகரமன்றத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவினர் எதிர்த்து அரசியல் பண்ணுறாங்களா, கிராம ஊராட்சிகளில் ஊராட்சி செயலாளர்கள் எப்படி இருக்கிறாங்க, அந்த போஸ்ட்டு ஃபில் பண்ணாமல் இருக்கே அப்படின்ற இந்த கட்சி பிரச்சனை இருக்குது பாருங்கள். இந்த பொறுப்பில் இருக்கவங்கள மாற்றுறது, நீக்கிறது, புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறது, இந்த வேலையை எதுவுமே செய்யாமல் அப்படியே விட்டுட்டுருக்கு அதிமுக. அப்போ இந்த வேலையை செய்யலை அப்படின்னா நீங்கள் கூட்டணி வச்சாலும் சரி வைக்காட்டினாலும் சரி, யார் வந்தாலும் யார் வரலனாலும் சரி, அதிமுக திருப்பி ஆட்சிக்கு வருதுன்றது ரொம்ப ரொம்ப கடினம், ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஏன்னா இதுதான் நீரோட்டமானது. அதுவும் குறிப்பாக அதிமுக பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து கிராமப்புறங்களில் வந்து அந்த கட்சியினுடைய அந்த கட்டமைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓரளவுக்கு அம்மையார் ஜெயலலிதாவும் அதை ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. அதுதான் அங்கே கள நிலவரமாக இருக்குது. அதனால் அதிமுக பொறுத்தவரையிலும் இந்த மற்ற பிரச்சனைகள் தாண்டி இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.